Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
Salem மாவட்டம் காடையாம்பட்டி அருகே மாடு மேய்த்துக் கொண்டிருந்த சரஸ்வதி என்ற மூதாட்டியை தாக்கி கொலை செய்துவிட்டு நகைகளை பறித்துச் சென்றவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். காலை மேய்ச்சலுக்கு சென்றவர் இரவு 7 மணியாகியும் வீடு திரும்பாததால் சந்தேகம் கொண்டு தேடிச் சென்றபோது கொலை நிகழ்ந்திருப்பது தெரியவந்தது.
Green Park Coaching Center, All India First Rank, 720 out of 720. Number of students joined MBBS in 2024, 1951. Green Park Coaching Center.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.